Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான வீடியோ, அதாவது கவர்மெண்ட் ஜாபுக்கு ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க இல்லையா, அதாவது உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஃப்ரீயாக வந்து கோச்சிங் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது எத்தனை பேருக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தகுதிகள்லாம் தேவைப்படுது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவர்மெண்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கவர்மெண்ட் ஜாபுக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு கோச்சிங் வந்து கொடுக்குறாங்க. அதாவது எதுக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா Tnpsc, Ssc, IBPS, அதாவது பேங்க் ஜாபு, அப்புறம் வந்து Rrb ரயில்வே இது. ஓகேங்களா? அதே மாதிரி Tnpsc ன்றது தமிழ்நாட்டில் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். Ssc ன்றது வந்து Central government இது. ஓகேங்களா? இப்போ Tnpsc யில் எப்படி எல்லா ஜாபும் மிக்ஸ் ஆகி வருது இல்லையா, அதே மாதிரி தான் கவர்மெண்ட் இது Ssc ன்னு சொல்லுவாங்க, Central government இது. இதை வந்து நியூஸ் பேப்பர்லேயும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. தமிழ் அண்ட் இங்கிலீஷ்லேயும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் மாதிரியும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? அதை நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லா பெரும்பாலும் வந்து Tnpsc யில் சேர்த்துட்டாங்க. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், கவர்மெண்ட் ஜாபுக்குன்னா பெரும்பாலும் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி தான் வந்து இருக்குது. அதனால் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஓகேவா? இதற்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. கவர்மெண்ட் சார்பிலேருந்து ஃப்ரீயாக தான் வந்து தராங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு தான் முக்கியமாக வந்து இதை வந்து தராங்க, இந்த கோச்சிங் எல்லாமே. ஓகேவா? Chennai பழைய வண்ணாரப்பேட்டை இருக்குல்ல, அங்கே வந்து சர் தியாகராஜா கல்லூரி அப்படின்ட்டு ஒரு காலேஜ் இருக்குது. அங்கே வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸுக்கும், அப்புறம் Chennai சேப்பாக்கத்தில் மாநில கல்லூரி இருக்குது, அங்கே ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. அதாவது எக்ஸாம் கோச்சிங்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதற்கு ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும், இந்த கோச்சிங்கில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா. ஓகேவா? இதற்கு வந்து உங்களுக்கு வந்து கிளாஸஸ் எப்போ நடக்கும்னா மதியம் ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரலும் ஆறு மாதத்துக்கு வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேலை நாட்களில் நடைபெற உள்ளது. அதாவது திங்கள் டு வெள்ளி இருக்கும் உங்களுக்கு, சனி ஞாயிறு லீவ் இருக்கும் மேபி, திங்கள் டு வெள்ளின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் மினிமம் வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், பதினெட்டு வயசும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபுட்டு அப்புறம் வந்து அகாமடேஷன்லாம் எதுவும் கிடையாது, ஒன்லி ட்ரைனிங் மட்டும்தான் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதற்கு நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதற்கு யாராச்சும் அப்ளை பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், அப்ளை பண்ணித்தரேன். அது மட்டும் இல்லாமல் நீங்களே அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சிஇசிசி டாட் இன் இந்த வெப்சைட்டில் போய்ட்டு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற வீடியோ கேட்டிங்கனால நான் அதுவுமே வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதற்கு வந்து நீங்கள் செப்டம்பர் பத்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரலும் இதற்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மொபைல் நம்பருமே லேண்ட்லைன் மொபைல் நம்பர்ஸும் கொடுத்துருக்காங்க. இது மூலமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கேட்டுக்கலாம். ஓகேவா? இதை வந்து டென்த்து மார்க் வாரியாக தான் வந்து உங்களை செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றதே வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதற்கு அக்டோபர் மாதம் ரெண்டாவது வாரத்தில் வந்து உங்களுக்கான கிளாஸஸ் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். டென்த்து படித்தவங்க தான், நான் எப்போனாலும் கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறவங்க மினிமம் ஒரு டென்த்துனா முடிச்சிருப்பீங்க, எக்ஸாமுக்கெல்லாம் ட்ரை பண்ணுறவங்க. அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தாராளமாக வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? பாருங்கள், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? டோட்டலாக ஒரு எட்நூறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணுறதுனால ரொம்பவே வந்து நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தால் அவங்களுக்கு முக்கியமாக இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.